CSC, AIDS, cyber security, VLSI design, agriculture மற்றும் ரோபோட்டிக்ஸ் அண்ட் ஆட்டோமேஷன் போன்ற கோர்ஸ்களில் சிறந்த வேலைவாய்ப்புடன் பட்டம் பெற JNN Institute of Engineering Autonomous, Chennai. Counselling code 1126.
தாமிரபரணியை ஆட்சி செய்யும் தங்க மகன் திருநெல்வேலி தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுங்கள்.
அரசமைப்பை மாற்ற பாஜக துடிக்கிறது என்று முதல்வர் ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். அம்பேத்கர் பிறந்தநாளை ஒட்டி சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள அம்பேத்கர் மணிமண்டபத்தில் திமுக தலைவர் ஸ்டாலின் அம்பேத்கருக்கு மரியாதை செலுத்தினார். பின்னர் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் வைக்கப்பட்டிருந்த அம்பேத்கரின் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி சமத்துவ நாள் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டார். அதைத் தொடர்ந்து பாஜகவை விமர்சித்துள்ள ஸ்டாலின், இந்திய வரலாற்றில் மிக முக்கியமான தேர்தலை நாடு சந்தித்துக் கொண்டிருக்கிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் ஏற்றி வைத்த அரசமைப்பு எனும் ஒளியை சுடர் மங்காமல் பாதுகாக்க வேண்டியது நாட்டு மக்கள் அனைவரது கடமை என்று தெரிவித்துள்ளார். மேலும் பாஜக எனும் பேரழிவு அரசமைப்பை மாற்ற துடிக்கிறது என்று சாடியுள்ள ஸ்டாலின், நாட்டை 200 ஆண்டுகள் பின்னோக்கி இழுத்து செல்ல கோர பசியுடன் பாஜக திட்டங்கள் தீட்டி வருகின்றது. சமத்துவ சமுதாயத்தை உறுதி செய்ய அம்பேத்கரின் அறிவாயுதத்தை துணை கொள்வோம் என்று குறிப்பிட்டுள்ளார்.